வணக்கம் அன்பர்களே, கேஎல் லாட்டரி விளையாடும் நண்பர்களே, அளவோடு விளையாடுங்கள், என்றும் நீங்கள் வளமோடு வாழலாம். இரண்டே கெஸ்ஸிங், அதில் ஒரு வெற்றி வாய்ப்பு. நல்ல நேரம் பார்த்து டிக்கெட் போடுங்கள், உங்களுக்கு நூறு சதவீத பரிசு நிச்சயம். வணக்கம் அன்பர்களே, கேஎல் லாட்டரி விளையாடும் நண்பர்களே, வியாழக்கிழமை ஆறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ட்ரா நம்பர் ஐநூற்றி அறுபத்தி மூணு. இதற்கு கொடுக்கப்பட்டுள்ள ஆல் போர்டு ரெண்டு எட்டு. புதன்கிழமை கொடுக்கப்பட்டு கொடுத்திருந்த ஆல் போர்டு ரெண்டு ஆறு. இதில் ஆல் போர்டு ஆறு வந்துள்ளது. ரிசல்ட்டு ஐநூற்றி அறுபத்தி நாலு. ஆறு என வைத்து வெற்றி பெற்றவர்களுக்கு வாழ்த்துக்கள். இனி இதற்கடுத்து ஏபிசி நூற்றி இருபத்தி எட்டு எழுநூற்றி ஐம்பத்தொம்போது, ஏபி பன்னிரெண்டு எழுபத்தஞ்சி, ஏசி பதினெட்டு எழுபத்தொம்போது, பிசி எண்பத்தி ரெண்டு தொண்ணூத்தஞ்சு, ஏபிஏசி பிசி இருபத்தெட்டு எழுபத்தெட்டு. இன்று எட்டு சி போர்டு வரும் என்று ஒரு கணிப்பு எடுக்கப்பட்டுள்ளது. ஆகையினால் இப்படி கொடுத்துள்ளேன். இந்த இருபத்தெட்டை வைத்து விளையாடும் நண்பர்கள் குறைந்தபட்சம் ஏசியில் எழுபத்தெட்டு என்ற ஒரு வாய்ப்பை பயன்படுத்துமாறு கேட்டுக்கொள்கிறேன். இதற்கும் வாய்ப்பு உள்ளது. சப்போஸ் இந்த ஆல்போர்டு இங்கு கொடுத்துள்ளது, இப்படி வந்தால் எழுபத்தெட்டு என்பதற்காக இங்கு கொடுத்துள்ளேன். விருப்பமுள்ள நபர்கள் அவரவர் மனம் விரும்பும் வகையில் வைத்து விளையாடி வெற்றி பெறுமாறு கேட்டுக்கொள்கிறேன். எமது வாட்ஸ்அப்பில் இணைய விரும்பினால் தொண்ணூறு தொண்ணூத்தஞ்சு பத்து அறுபத்தைந்து எண்பத்தி மூணு இந்த எண்ணுக்கு எஸ்எம்எஸ் செய்து விவரங்களை தெரிந்து கொண்டு இதில் பயன் இதில் இணைந்து பயன்பெறுமாறு கேட்டுக்கொள்கிறேன். நன்றாக கணிக்க தெரிந்தவர்கள் எமது வாட்ஸ்அப்பில் இணைய வேண்டிய அவசியம் இல்லை. இதை வைத்து விளையாடி வெற்றி பெறலாம். கூடுதல் விளையாட கூடுதலாக விளையாட விரும்பும் நண்பர்கள், ஆல்போர்டு வைத்து விளையாடும் நண்பர்கள் நமது வாட்ஸ்அப்பில் இணைந்தால் மிகுந்த பயனுண்டு. காரணம், இதில் இணைந்திருப்பவர்களுக்கு தெரியும், நீங்களும் இணைந்தால்தான் இதில் தெரிந்து கொள்ள முடியும். ஆல்போர்டு விரும்பும் நண்பர்கள் வாட்ஸ்அப்பில் இணைந்து பயன்பெறலாம். இதற்கான மாத கட்டணம் முப்பது நாட்களுக்கு ரூபாய் நூறு மட்டுமே. இந்த வாட்ஸ்அப்பில் இணைவதனால் மிஷின் நம்பர் வந்த பின்பு ஆல்போர்டு தரப்படும். அதிலும் பரிசுகள் வந்த வண்ணம் உள்ளது. இனி இதற்கடுத்து வர இருப்பது பனிரெண்டு ராசிகளுக்கும் உரிய டிக்கெட் போடும் நல்ல நேரம். அதனையும் நீங்கள் கண்டு உங்களுக்குரிய நல்ல நேரத்தை தேர்ந்தெடுத்து யார் ஒருவர் தொடர்ந்து நாற்பத்தெட்டு நாட்கள் விடாமல் முயற்சி செய்கின்றார்களோ அவர்களுக்குரிய நேரத்தை தேர்ந்தெடுத்து முயற்சி செய்யும் நண்பர்களுக்கு நூறு சதவீத பரிசு நிச்சயம். பரிசே விழவில்லை என்று கூறும் நண்பர்கள் உங்களுக்கு உரிய ராசிக்கு உரிய நல்ல நேரத்தை தேர்ந்தெடுத்து விடாமல் நாற்பத்தெட்டு நாட்கள் முயற்சி செய்யுங்கள். நூறு சதவீதம் உங்களுக்கு பரிசு கண்டிப்பாக விழும்.
ஆகையினால் நல்ல நேரத்தை தவறவிடாதீர்கள் என்று கேட்டுக்கொள்கிறேன். இனி அடுத்து வர இருப்பது பனிரெண்டு ராசிகளுக்கும் உரிய டிக்கெட் போடும் நல்ல நேரம்.
ஆறாயிரத்தி ஐநூறு சப்ஸ்கிரைபர்கள் உள்ள.
கிழமை குலுக்கல் நேரப்படி சூரிய ஓரை ஓடிக்கொண்டிருக்கிறது. அதற்கேற்றால் போல் பனிரெண்டு ராசிகளுக்கும் உரிய டிக்கெட் போடும் நல்ல நேரம். மேச ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை ஆறு மணி முதல் ஒன்பது மணி வரை, பகல் ஒரு மணி முதல் மூன்று மணி வரை. ரிஷப ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை எட்டு மணி முதல் பதினோரு மணி வரை, பகல் பனிரெண்டு மணி முதல் ஒரு மணி வரை. மிதுன ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை ஒன்பது மணி முதல் பதினோரு மணி வரை, பகல் பனிரெண்டு மணி முதல் ஒரு மணி வரை. கடக ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை ஆறு மணி முதல் எட்டு மணி வரை, பகல் ஒரு மணி முதல் மூன்று மணி வரை. சிம்ம ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை ஆறு மணி முதல் ஒன்பது மணி வரை, பகல் ஒரு மணி முதல் மூன்று மணி வரை. கன்னி ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை ஒன்பது மணி முதல் பதினோரு மணி வரை, பகல் பனிரெண்டு மணி முதல் ஒரு மணி வரை. துலாம் ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை ஒன்பது மணி முதல் பதினோரு மணி வரை, பகல் பனிரெண்டு மணி முதல் ஒரு மணி வரை. விருச்சகம் ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை ஆறு மணி முதல் ஒன்பது மணி வரை, பகல் ஒரு மணி முதல் மூன்று மணி வரை. தனுசு ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை ஆறு மணி முதல் ஒன்பது மணி வரை, பகல் ஒரு மணி முதல் மூன்று மணி வரை. மகர ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை ஒன்பது மணி முதல் பதினோரு மணி வரை, பகல் பனிரெண்டு மணி முதல் ஒரு மணி வரை. கும்பராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை ஒன்பது மணி முதல் பதினோரு மணி வரை, பகல் பனிரெண்டு மணி முதல் ஒரு மணி வரை.
மீன ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை பதினோரு மணி முதல் பனிரெண்டு மணி வரை, பகல் ஒரு மணி முதல் மூன்று மணி வரை. அன்பர்களே, அவரவருக்கு கொடுக்கப்பட்டுள்ள உரிய நல்ல நேரத்தை யார் ஒருவர் ஒரு மண்டலம் தொடர்ந்து கடைபிடிக்கின்றார்களோ அவர்களுக்கெல்லாம் நூறு சதவீத பரிசு நிச்சயம். ஒரு மண்டலம் என்பது நாற்பத்தி எட்டு நாட்கள், அதில் இருபத்தேழு நட்சத்திரம், பனிரெண்டு ராசிகள், ஒன்பது கிரகங்கள் உள்ளது. இதை நீங்கள் கடைபிடிப்பதால் உங்களுக்கு பரிசு நிச்சயம்.